அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி எழுபதாவது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸ் என்னென்னா, வீட்டில் வந்து கோயில் மாதிரியே நான் வந்து இருக்கணும், கோயில் என்ன பண்ண பண்ணுறாங்களோ அதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போகிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு விக்கிரகம் மாதிரி வாங்கிட்டு வந்துடுவாங்க, பஞ்சலோகத்தில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லை ஏதாவது கொடுப்பாங்க, கிஃப்டாக கொடுப்பாங்க, என்னமோ தருவாங்க. ஆனால் பெரும்பாலும் யாரும் கிஃப்டாக தரதில்லை. அந்த வீட்டிலேருந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக காசு கொடுத்தா வாங்கிட்டு வர்றாங்க. கோயிலில் ஏதோ கோயிலில் அந்த பித்தளை கடையிலலாம் போய் இந்த சுவாமியோட விக்கிரகத்தை வாங்கிட்டு வர்றாங்க. அந்த விக்கிரகத்தை வாங்கிட்டு வந்து அங்கே பூஜையில் வந்து அலங்கரிக்கிறாங்க. அலங்கரிக்கிறா வச்சு பூஜை பண்ணுவாங்க, பூ வைப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அந்த விக்கிரகம்லாம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதாவது கல் சிலையோட விக்கிரகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் கூட இப்போ கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது விக்கிரகம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஈர்க்கும் சக்தி ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது நெகட்டிவோ நெகட்டிவ்ல இழுத்துட்டு பாசிட்டிவ் கொடுக்குற சக்தி வந்து அந்த விக்கிரகத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட விக்கிரகம் வந்து உங்கள் வீ வீட்டில் வைக்கும் பொழுது அதை வந்து கோயில் முறைப்படி நீங்கள் வந்து ஆறு ஆறு வேளை அபிஷேகம் பண்ணணும், அல்லது அஞ்சு கா நாலு நாலு காலை பூ பூஜையாச்சும் பண்ணணும். காலையில், மத்தியானம், நைட்டு மூ அப்புறம் சாயந்தரம், அப்புறம் நைட்டு நாலு வேளை பூஜையாச்சும் பண்ணணும். இல்லை ஆறு வேளை பூஜை பண்ணிடணும். பண்ணால் மட்டும்தான் உங்கள் வீட்டில் வந்து அந்த விக்கிரகத்தை வச்சுக்கணும். அதுவும் சும்மா பூஜை பண்ணக்கூடாது, ஆறு அபிஷேகம் பண்ணணும். நீங்கள் டெய்லியும் பண்ணணும். அதாவது பன்னீர், சந்தனம், குங்குமம், பஞ்சாமிர்தம், தேன், பால், இளநீர், எலுமிச்சம்பழம் போன்ற எல்லாமே நீங்கள் வந்து அந்த விக்கிரகத்துக்கு பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் விக்கிரகம் வச்சுக்கோங்க. ஆனால் இத்தனையும் வச்சுட்டு இத்தனையும் பண்ணணும்னா நம்ம வீட்டில் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, இதையே பார்த்து உட்காந்துட்டு இருக்க வேண்டியது தான். அதனால் வந்து இதெல்லாம் தவிர்த்துட்டு ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்ச சாமி ஃபோட்டோவோ அதை வேணால் வச்சுக்கிட்டு உங்களை வச்சுக்க முடியாது. தேவையில்லாமல் வந்து இந்த விக்கிரகத்தை வச்சு மேலும் மேலும் வந்து உங்கள் வீட்டில் வந்து கஷ்டத்தை கொடுக்காதீங்க. அதனால் கணவருக்கும் கஷ்டம், பிள்ளைகளுக்கும் கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம். கணவன் பெரும்பாலும் கணவர்கள் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, பெண்கள் தான் அந்த பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் மிகப்பெரிய கஷ்டம். எனவே விக்கிரகத்தை வைக்காதீங்க, அதை வந்து யாருக்கும் கொடுத்துருங்க, இல்லை கொண்டு போய் வந்து ஆற்றுல போட்டுருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.